ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெரிய லேண்ட் ஏரியாவில், அதை வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸு பெரிய லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட தனித்தனி வீடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தனி வீடு கொஞ்சம் லேண்ட் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூணு வீடுமே பார்த்திங்கன்னா நாலு சென்ட் கிட்ட லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட தனித்தனி வீடுகள். எல்லா வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா தனி போர்வெல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இபி பிளான் அப்ரூவல் எல்லாமே எடுத்து டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டில் கட்டப்பட்ட வீடு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு வீடு நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு வீடை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக திறந்து ஃபுல்லாமே பார்ப்போம். இது லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்கு பக்கத்தில் திருப்பணிகரிசல் குளத்துக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்து வருது. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா மயன் மந்திரம் திருமால் நகர் வருது. திருமால் நகருக்கு ஆப்போசிட்டில் உள்ள லேஅவுட்டில் தான் இந்த வீடுகள் வந்து வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளாட் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் இருக்குது. அந்த ஃப்ளாட் டெவலப்மெண்ட்டுக்காக மூணு வீடு நம்ம வந்து இதில் போட்டு உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு உங்களுக்கு காலி இடத்தோட நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆடு மாடு வளர்க்குறதுக்கோ இல்லை செடிகள் மரங்கள் வைக்கிறதுக்கு. அதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல லேண்ட் ஏரியா, பெரிய லேண்ட் ஏரியா உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் மெயின் டோர்லாம் பார்த்திங்கன்னா உட்டன் டோர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் வாங்கி நம்ம பில்டிங் மெட்டீரியல் எல்லாமே யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இன்ஜினியர் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் வீடு மாதிரி பிளான் பண்ணி வந்திருக்குது மூணு வீடுமே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. ஹால் எல்லாமே உங்களுக்கு நல்ல பெரிய சைஸாக தான் இருக்கும். அதில் செல்ஃப்ஸு எல்லா வசதிகளுமே உங்களுக்கு வந்துடும். இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய உங்களுக்கு இப்போ டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த மேற்கு புற வழிச்சாலை ரிங் ரோடு வந்து பார்த்திங்கன்னா கொண்டாநகரம், கொண்டாநகரத்தை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பணிகரிசல் குளத்தில் தான் உங்களுக்கு டச் ஆகுது. அந்த இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா செவன் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டு ஒன் கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுது. கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கிச்சனாக கொடுத்துருப்பாங்க. செல்ஃப்ஸு மேலே ஸ்லாப்ஸு எல்லாமே வந்துடும். கிச்சனுக்குள்ளேயே நீங்கள் ஒரு டைனிங் ஹாலுக்கு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய கிச்சன் தான் இது. டிடிசிபி அப்ரூவ், பிளான் அப்ரூவல் எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் லோன் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டோட ரேட்டு பத்தொம்போது லட்ச ரூபா தான் வருது உங்களுக்கு. லேண்டு ப்ளஸ் பில்டப் எல்லாமே சேர்ந்து டிடிசிபி அப்ரூவ் இருந்தால் லோன் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த சர்க்கிளில் இதே நாங்கள் பேட்டை கொண்டாநகரம்லாம் போனோம்னா இந்த மாதிரி வீடுகள்லாம் ஒரு முப்பது லட்ச ரூபா கிட்ட வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா டெவலப்மெண்ட் ஏரியாங்கிறதுனால உங்களுக்கு வந்து லேண்ட் ஏரியா ரேட்டு கம்மி இருக்கிறதுனால இந்த ரேட்டுக்கு வந்து வருது. இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு மற்ற சரௌண்டிங்கில் எங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் ஒரு பெரிய லேண்ட் ஏரியாவோட வீடுகள் பார்க்க முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை குடியிருக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெருக்கமாலாம் வீடுகள் இருக்காது. கொஞ்சம் கலக்கம் கலக்கமாக தள்ளி தள்ளி தான் இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா மயன் மந்திரம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வீட்டுக்கிட்ட அதில் மக்கள் குடியிருக்கிறாங்க. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் லே அவுட் தான் இந்த லே அவுட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு முன்னாடியே வந்துடும். வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் ஒன்று வந்துடும், ஒரு பெட்ரூம், அப்புறம் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு சின்ன வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ஓப்பன் ஸ்பேஸு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் போட்டு இண்டிவிஜுவலாக தனி வீடாக தான் உங்களுக்கு பிளான் பண்ணி வந்திருக்குது. இது ஓப்பன் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய இடங்கள் இருக்குது. அதுக்கு தனி ஒரு பெரிய கேட்டும் இருக்குது. நீங்கள் கார் பார்க்கிங் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மரங்கள் செடி கொடி வளர்க்குறதுக்கும் நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டில் உங்களுக்கு பெரிய லேண்ட் ஏரியா கிடைக்கிறது கஷ்டம். நம்ம எந்த இடம்னாலுமே இந்த மாதிரி உங்களுக்கு லேண்ட் ஏரியா பக்கத்தில் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்கும் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு உங்களுக்கு வந்திருக்குது.
வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போனாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ப்ரோக்கரேஜும் இல்லாமல் டேரெக்டாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மேலும் டீட்டெயிலுக்கு வீடியோவோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தரோம். இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் எல்லாமே இருக்குது. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாலேருந்து டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் எல்லாமே உங்களுக்கு திருநெல்வேலி சர்க்கிள் இருக்குது. கொண்டாநகரம் இந்த சரௌண்டிங்கில் உங்கள் டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் வீடுகள் எல்லாமே நிறைய நம்மகிட்ட இருக்குது. ரெகுலராக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த லேஅவுட்டு இந்த வீடுகள் தான் வந்து மைன் மதரத்தில் உள்ள வீடுகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.